மார்கழி மாதத்தினுடைய இறுதி வெள்ளிக்கிழமை சிறப்பிற்குரிய நாள். அது மட்டுமன்றி சைவர்களாகிய நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு ஆற்றினாலும் அத்தெய்வம் சிவனாக கருதுகின்ற வழிபாட்டிலே இன்றைய தினம் சுவர்க்க வாயில் ஏகாதசி என்று விஷ்ணுவை போற்றி வழிபடுகின்ற ஒரு புனிதமான நன்னாள். சிவஞான சித்தியாரிலே சகலாகம பண்டிதராகிய அருணந்தி சிவாச்சாரியார் கூறும்போது, யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகனார் தாம் வருவார் என்று குறிப்பிடுகின்ற கருத்திலே நாங்கள் எந்த தெய்வத்தை போற்றி வழிபட்டாலும் அது சிவனாகவேதான் நாங்கள் காண்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே தமிழ் எங்களுடைய மொழியாக இருக்க சைவம் எங்களுடைய வழியாக அமைகின்றது. நாங்கள் போகின்ற பாதை சைவ வாழ்வு. அந்த சைவ வாழ்விலே நாங்கள் வாழ பழக வேண்டும். இந்த மாடப்பிறவி அவ்வை பிராட்டியார் கூறியது போல அரிதினும் அரிதாகிய இந்த மாடப்பிறவியிலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி அரிய பிறவியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அந்த பிறவியிலே பெற்ற பயனை நாங்கள் அடைய வேண்டும். அவ்வாறு அடைவதற்கு வழிகாட்டுவதுதான் எங்களுடைய சைவ வாழ்வு. நாங்கள் வாழுகின்ற நெறியிலே ஒரு தடவையேனும் நாங்கள் தடம் புரளக்கூடாது. இன்றைய காலத்திலே பலரை நாங்கள் நோக்குகின்ற போது போலி வாழ்வு வாழ்கிறார். ஏன் இவ்வாறு நடித்து நாங்கள் வாழ வேண்டும்? நல்லவர்களாக, உண்மையை பேசுபவர்களாக, உள்ளன்போடு வாழ்கின்றவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்றுதான் இவ்வாறான நிறுவனங்கள் சமயத்தை நாங்கள் சைவ வாழ்விலே வாழ வேண்டும் என்று அவ்வப்போது எங்களுடைய உள்ளங்களிலே நல்ல விதைகளை எல்லாம் விதைக்கின்றார்கள். எங்கள் உள்ளொளியை பெருக்க வேண்டும். மாணிக்க வாசகர் கூறியது போல ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்க வேண்டும். எங்களுடைய உள்ளத்திலே ஒளி இருக்கின்றது. அந்த ஒளியை அவ்வப்போது எவ்வாறு விளக்குக்கு எண்ணெயை விட்டு அந்த தீச்சுடருடைய திரியை நாங்கள் காந்தல் பண்ண விடாமல் தூண்டி தூண்டி விடுகின்றோமோ, அதே போல இறை அடியவர்களை அவ்வப்போது அவ்வாறு தூண்டி விடுகின்ற ஒரு சமய பணியிலேதான் சந்நிதியான் ஆச்சிரம சைவ கலை பண்பாட்டு பேரவை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளிலே சைவ சமய நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் முருக அருள் பெற்ற அருளாளர்களுடைய வரிசையிலே ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி, குமர குருதாச சுவாமி என்று எல்லோராலும் பேசப்படுகின்ற அருளாளர் பற்றியும் அவருடைய பாடல்கள் பற்றியும் உங்களோடு சேர்ந்து சிந்திப்பதற்கு அடியேனுக்கு ஒரு வாய்ப்பு இறைவன் தந்துள்ளார். அந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த சபையிலே உங்களுடைய காதிற்கு எவ்வளவோ விடயங்களை நாங்கள் வாசித்து அறிவது என்பது எங்களுக்கு மிக குறை. ஆனால் இறைவனுடைய படைப்பிலே இந்த செவியை பார்க்கின்றோம். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இந்த காதினாலே எவ்வளவத்தையும் நாங்கள் கேட்கலாம். இப்ப கண்ணாலே நாங்கள் புத்தகத்தை வாசிக்கும் போது ஓரளவுக்கு மேல் அங்கே வாசிப்பதற்கு கண் தடுத்துவிடும். ஆனால் இந்த காது எல்லாவற்றையும் கேட்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. நமக்கு கிடைக்கின்ற இந்த பெரிய அரிய செயல்களை எல்லாம் நாங்கள் செய்து வாழ்வினுடைய இறுதி லட்சியமாகிய முக்தியை நாங்கள் அடைய வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுறையும் தேவர்களாக போற்றப்படுபவர்களாக நாம் எல்லாம் வாழ வேண்டும் என்றுதான் எங்களுக்கு வழி வகுத்துள்ளது. அந்த வகையிலே குமர குருதாச சுவாமிகள் வாழ்ந்த காலம் இந்தியாவிலே தமிழகத்திலே பல்வேறு மன்னர்களுடைய ஆட்சியிலே வரலாற்று ஆசிரியர்கள் அந்த காலங்களை வரையறைப்படுத்தியுள்ளார். அதிலே எங்களுக்கு சைவ திருமுறைகளை தந்த நாயன்மார்கள் அநேகமாக வாழ்ந்த காலம் அல்லது பக்தி நெறி காலம் என்று போற்றப்படுகின்ற காலம் பல்லவர் காலம். திருஞான சம்பந்தர் தொடக்கம் அங்கே பல நாயன்மார்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த பல்லவர் காலத்திலே சைவமும் வைணவமும் பக்தி வெள்ளமாக பாய்ந்தது போல களப்பிரருக்கு எதிராக, சமண பௌத்த மதங்களுக்கு எதிராக சைவமும் வைணவமும் எதிரோட்டம் ஓடியது. அதே போன்று நான் சோழ காலத்தை தொடர்ந்து இஸ்லாமியருடைய படையெடுப்பும் முகலாய பேரரசருடைய வீழ்ச்சியும் தமிழகத்தை உருக்குலைக்க செய்தது. அந்த வேளையிலே விஜயநகர நாயக்க மன்னர்கள் ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டார்கள். இது கிபி பதினாலாம் நூற்றாண்டளவு என்று, பதிமூன்றாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதி பதினாலாம் நூற்றாண்டு என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார். இந்த காலகட்டத்திலே எவ்வாறு பல்லவர் காலத்திலே நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தோன்றி சைவத்தை வைணவத்தை போற்றினார்களோ, அதே போல இந்த நாயக்கர் காலத்திலே பல அருளாளர்கள் தோற்றம் பெற்றுள்ளார். எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்கி தர்மம் மழுங்கி இருக்கின்றதோ அந்த நேரத்திலே அறத்தை வலியுறுத்த அருளாளர்கள் தோற்றம் பெற்றுள்ளார். இந்த நாயக்கர் காலத்திலே நாங்கள் எடுத்துக்கொண்டால் முருக பக்தி நெறியாளர்கள் பலர் தோற்றம் பெற்றிருக்கிறார்கள். அதிலே நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அருளாளர்களே முதலாவதாக அருணகிரிநாத சுவாமிகள், அதனைத் தொடர்ந்து தாயுமான சுவாமிகள், ராமலிங்க வள்ளலார், பாலன் தேவராய சுவாமிகள், சிவப்பிரகாச சுவாமிகள் என்று நாங்கள் பலரை வரிசைப்படுத்தி பார்க்கலாம். அந்த வகையிலேதான் குமர குருதாச சுவாமிகள் அக்காலகட்டத்திலே தோற்றம் பெற்றவர். அதாவது கிபி பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய காலப்பகுதி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளிலே அவருடைய பிறப்பை சரியாக வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடாவிடும் ஐம்பது ஐம்பத்தோராம் ஆண்டளவில் அவர் பிறந்ததற்கான சாட்சியை அவருடைய நூலிலேயே, அதாவது நாங்கள் ஆதாரமாக கண்டுகொள்ளலாம். இவர் ராமேஸ்வரத்திலே இப்பொழுதும் கூட நாங்கள் அறிகிறோம், பாம்பன் பாலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாம்பன் ஊரிலே பிறந்தவர்.
இவரோடு ஒரு சகோதரர் பிறந்திருந்தார். இவருடைய குடும்பம் நல்ல செல்வ செழிப்பான குடும்பம். ஆனாலும் சிறு வயதிலே இவர் கல்வி கேள்விகளிலே கற்று கொண்டதோடு பாலன் தேவராய சுவாமிகளுடைய கந்த சஷ்டி கவசத்தை எந்நாளும் பாராயணம் செய்வதிலே ஈடுபடுவர். அது மட்டுமல்ல, அருணகிரிநாதருடைய அந்த பதினாறாயிரம் திருப்புகழ் பாடல்களையும் ஏனைய அருட்பாடல்களை எல்லாம் மனனம் செய்து பாடுவது திறமை கொண்டிருந்தது மட்டுமல்ல, தானும் அவ்வாறு பாட வேண்டும், முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்ற விதை அவர் உள்ளத்திலே ஊற்றெடுத்து வளரத் தொடங்கியது. அந்த வித்தினுடைய வளர்ச்சிதான் அவருடைய அருட்பாடல்களாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர் சிறுவயதிலேயே தானாக கற்றுக்கொண்டதை விட அந்த காலத்து அந்நியருடைய ஆட்சியிலே கிறிஸ்தவ பாடசாலையிலே கற்க வேண்டிய சூழ்நிலை கற்றுக்கொண்டார். அதோடு தமிழை பண்டிதரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அவ்வளவு பாண்டித்யம் உடையவர் என்பதால் தான் அவருடைய பாடல்களை நாங்கள் பார்க்கும்போது அது தெளிவாக புலனாகிறது. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய படிப்புக்கு முதல் காலையிலே எழுந்து தந்தையாருடைய பெரிய தென்னந்தோட்டத்திலே சூரியன் உதயமாகின்ற காலத்திலே இந்த கந்தசஷ்டி கவசத்தை அந்த சூரியன் பொன்னொளி பரப்புகின்ற அந்த நேரத்திலே பாராயணம் செய்வார். அவ்வாறு பாராயணம் செய்து செய்து தான் ஒரு நாளாவது முருகனை நேரே கண்டு தரிசிக்க வேண்டும் என்ற பெரிய ஆவா. நாங்கள் கூட நினைக்கலாம், இவ்வளவெல்லாம் அருளாளர்களுக்கு முருகன் அருள் கொடுத்திருக்கிறாரே, எங்களுக்கு எப்போது வந்து அருள் தருவார். அதுபோல இவர் நினைத்துக் கொண்டார். பதிமூன்றாவது வயதிலே முதலாவது பாடலை பாடத் தொடங்கினார். கங்கையை சடையில் பதித்த கடவுளே என்று அந்த பாடலை பாடத் தொடங்கினார்.
நாங்கள் பார்க்கின்றோம், சிவன் வேறு முருகன் வேறு அல்ல. கந்தபுராணத்திலே முருகனுடைய உற்பத்தி காண்டத்திலே முருகனுடைய தோற்றத்தை குறிக்கும் போது சிவனுடைய ஈசானம், தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லப்படுகின்ற ஐந்து முகங்களோடு அதோமுகம் என்று சொல்லப்படுகின்ற ஆறு முகத்திலே இருந்து உதித்தவர்தான் உதித்தனன் உலகமுய்ய என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிடுகின்றார். அவ்வாறு தோற்றம் பெற்ற முருகப்பெருமானையே சிவனாகவும் முருகனாகவும் இவ்வாறு அருணகிரிநாதர் சிவன் வேறு முருகன் வேறு என்று காணாதது போல இவரும் அவ்வாறே போற்றி வழிபடுகின்றார். அவ்வாறு ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்த பலனாக பதிமூன்று வயதிலே தன்னுடைய பாடல்களை பாடும் திறனை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து பிரம்மச்சாரிய நிலையிலே இருந்து கிருகஸ்த நிலையிலே தன்னுடைய வாழ்க்கை திறமையோடு இல்லறத்தை நல்லறமாக நடத்தியதோடு முருகனுடைய கழலை போற்றி பாடுகின்ற பணியையும் செய்து கொண்டார். இவருக்கு சிறுவயதிலே அப்பாவு என்று பெற்றோர் பெயர் சூட்டினார். அப்பாவு தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்க்கை துணையோடு சேர்ந்து அறங்கள் புரிந்ததோடு நன்மக்கள் பேறாக ரெண்டு புதல்வர்களையும் ஒரு புதல்வியையும் பெற்றெடுத்துக் கொண்டார். அந்நிலையில் கூட தன்னுடைய பணியை அவர் பாடும் பணியாக செய்து கொண்டார். அவ்வாறு இருக்கின்ற வேளையிலே நாற்பத்தைந்தாவது வயதிலே இல்லற வாழ்விலே இருந்து வனப்பிரஸ்த நிலையிலே வாழ்வதற்கு தன்னை தயாராக்கிக் கொள்கின்றார். இந்த இல்லற வாழ்விலே இருக்கும் போதுதான் திருவலங்கள் திரட்டு என்று பாடல் பகுதியை பாடி முடித்தார். அதிலே ஐநூற்றி முப்பத்தி ஆறு பாடல்களை இல்லற நிலையிலும் நானூற்றி இருபத்தாறு பாடல்களை துறவற நிலையிலும் இருந்து அங்கே பாடுகின்றார். இந்த பாடல்கள் பாடி தான் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த துறவரத்திலே முருகனை நான் கண்டு தரிசிக்க வேண்டும் என்ற பெரிய அவாவை கொண்டிருந்தார். இவருக்கு பல சீடர்கள் இருந்தார். எனவே திருஅரங்காட்டு மயானத்திலே தான் தியானத்திலே இருந்து முருகனை காண வேண்டும் என்று சீடர்களிடம் கூறியிருந்தார்.
அவ்வாறு தியானம் இருப்பதற்கு அந்த மயானத்திலே ஒரு குழியை வெட்டி அந்த குழியிலே தான் தியானம் இருப்பதாக சீடர்களுக்கு கூறியதும் அவர்கள் அவ்வாறே செய்து கொண்டார். மயானத்திலே குழியிலே இருந்து முருகனை காண வேண்டி தியானிக்கிறார். அப்பொழுது அடியவர்களுக்கு கூறுகின்றார், எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை எந்த சுவையுமற்ற பச்சரிசி பொங்கல் ஒரு பிடி உணவு எனக்கு முன்னால் வைத்தால் போதும். இன்றைக்கு அந்த பொங்கலை நான் எடுக்காது விடுறனோ அண்டையில இருந்து எனக்கு வைக்க தேவையில்லை என்று எல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே தியானத்திலே அமர்ந்து கொண்டார். அவ்வாறு அமர்ந்து கொண்ட வேளையிலும் கூட மயானம் என்பதால் நீங்கள் கூட பயப்படுவீர்கள், மயானத்தடியாலே போவதென்றால் பேய் பிசாசு ஆவி எல்லாம் தொடருமே என்று. அது மட்டுமல்ல, விஷப்பிராந்துகள் எல்லாம் எங்களை எல்லாம் தாக்கும் என்று நினைந்து கொள்வது எங்கள் எல்லோருக்கும் இயல்பு. அதே போல அவர் நினைந்து கொள்ளவில்லை, ஆனால் அவருடைய தவத்திற்கு அல்லது தியானத்திற்கு அவர்கள் இடையலாக இருந்தது. அந்த இடைஞ்சலை நீக்க தன்னுடைய தண்டத்தை ஏவினார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தவசிகள் கையை தியானத்திலே வைப்பதற்காக ஆங்கில இடத்திலே வை போல இருக்கின்ற ஒரு தண்டம், அந்த தண்டத்திலே வடிவா கையை வைத்து நிமிந்து உட்கார்ந்து தியானத்தில் அமர்ந்திருப்பார். இங்கு அவர் அவ்வாறு தன்னை இடையூறு செய்கின்ற வேளையிலே அந்த தண்டத்தினாலே அவர்களை எல்லாம் அச்சுறுத்தி விடுவார். தனக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் தன்னுடைய நிலையிலே இருந்து குலையவில்லை. இவ்வாறு தியானித்துக் கொண்டு இருக்கின்ற வேளையிலே ஏழாம் நாள் ஏகாதச ருத்ரர்கள் வந்து காட்சி கொடுத்து அவரை தியானத்திலிருந்து விடுபடவே அழைக்குமாறு கேட்டார். அந்த நேரத்திலே அந்த குமாரக்கடவுள் என்னை வந்து ஆட்கொள்கின்ற வகையிலே நான் எழும்புவேனே தவிர நான் வரவே மாட்டேன், கண்ணை திறக்கவே மாட்டேன் என்று திட சங்கல்பம் பூண்டார். ஒவ்வொரு நாளும் அவருக்கு வைத்த அந்த ஒரு பிடி உணவு மூன்றாவது நாளிலே இருந்து நிறுத்தி கொண்டார்.
ஒன்பதாம் நாள் அவருடைய தியான விசாரத்தால் அந்த மயானத்திலே முருகப்பெருமான் குழந்தையாக அவரோடு அகத்திய மாமுனிவரும் அருணகிரிநாதருமாக அவர் முன்னிலையிலே காட்சி கொடுத்தனர். கண்ணார அவர்களுடைய தரிசனத்தை கண்டு வழிபாடு ஆற்றி தொடர்ந்து முப்பத்தைந்து நாட்கள் தன்னுடைய அந்த தியானத்தை நீடித்திருந்தார். அந்நிலையிலே கூட அவர் பாடல்களை பாடியிருக்கின்றார். நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் கண்ணை மூடி தியானத்திலே இருந்தால் எங்களுடைய சிந்தனை இறைவனை நினைத்தபடி இருக்கின்ற போது எங்கள் மனத்திலே பாடல் பாடிக்கொண்டே இருப்போம். அதே போல பாம்பன் சுவாமிகள் அவ்வாறு பாடிக்கொண்டிருக்கிறார். இவ்வாறு இருந்தவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தான் சென்னைக்கு செல்ல விரும்பினார். அதற்கிடையில் தமிழகத்து ஆலயங்கள் எல்லாவற்றையும் தரிசனம் செய்தார். அந்த முப்பத்தைந்து நாட்கள் கழிந்த பிற்பாடு பல தலங்களுக்கு தரிசனம் செய்தார். அப்படி தரிசிக்கின்ற வேளையிலே மதுரை வந்தவர் காஞ்சி மாநகரிலே வழிபாடு ஆற்றி இருந்த வேளையிலே ஒரு வெள்ளை வேட்டி அணிந்த அடியவர் போல முருகப்பெருமான் அவர் முன்னே வந்து, நீங்கள் காஞ்சி குமரகோட்டத்திற்கு செல்லவில்லையா என்று கேட்டார். அது எங்கே இருக்கின்றது என்று வினவ, நான் காட்டுகிறேன் வாருங்கள் என்று அவரை காஞ்சி குமரகோட்டத்துக்கு அழைத்து சென்றார். அங்கே சென்றவரை காணவில்லை. அப்பொழுது முருகப்பெருமான் தான் தன்னை அழைத்து வந்ததாக காஞ்சியிலே பாடப்பட்ட பாடல்களிலே அவர் சுட்டி காட்டியுள்ளார். இவ்வாறு தரிசனம் செய்து காசியிலே போயிருந்து குமரகுருபரருடைய ஆச்சிரமத்திலே அல்லது மடத்திலே தங்கியிருந்து காசி விஸ்வநாத பெருமானை வழிபாடு ஆற்றினார். அப்பொழுது ஒரு அடியவர் இவருடைய தோளிலே காவி வஸ்திரத்தை அணிவித்தார். அதற்கு முதல் அவர் வெள்ளை வெளியேற என்ற வேட்டி, வெள்ளை வெளியேர் என்ற சால்வையாலே போர்த்தி இருப்பார் உடல்.
அன்றிலிருந்தே முருகப்பெருமானே தனக்கு அந்த காவி வஸ்திரத்தை தந்தார் என்று கருதி அந்த காவியை அணிகின்ற நிலையை அவர் பெற்றுக்கொண்டார். இது இவருடைய பாடலிலே காசி யாத்திரை பதிகம் பாடியிருக்கின்றார். தன்னுடைய ஒவ்வொரு பாடல்களையும் அவருடைய வாழ்க்கை குறிப்புகளாக காண்பதோடு முருகப்பெருமான் எந்தெந்த வேளையிலே தனக்கு எந்தெந்த வடிவிலே வந்து அருள் கொடுத்தார் என்பதையும் அந்த பாடலிலே அவர் சுட்டியுள்ளார். முருகப்பெருமானுடைய சிறப்பை ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களாக அவர் பாடியிருக்கின்றார். அவர் பாடிய மொத்த பாடல்களுடைய தொகை அறுநூற்றி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இங்க நீங்க பார்க்கலாம், நாலு ஆறு இருக்கு. ஆறு என்றால் நம்ம பார்க்கலாம், ஆறு என்பது ஓடுகின்ற ஆறு, தொண்டமன் ஆறு. ஆறு என்பது இலக்கம். இன்னொன்று ஆறு என்பது இளைப்பாறுதல் அல்லது ஆற்றுப்படுத்தல் என்று தமிழிலே பல பொருள் இருக்கின்றது. எனவேதான் இந்த தமிழ் கடவுளாகிய முருகனுடைய அடியவர்கள் எல்லாரும் தமிழினுடைய சிறப்பை அறிந்து பிற மொழிகளிலோ அல்லது பிற சொற்பிரயோகங்களை பயன்படுத்தாது தூய தமிழிலேதான் தங்களுடைய பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார். அவ்வாறு பாடிய ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களிலே இந்த குமாரஸ்வ முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றி நாற்பத்தி நான்கு மந்திரங்களாக அதிலே பாடியிருக்கின்றார். ஓம் சண்முக பதையே நமோ நமக, ஓம் சண்மத பதையே நமோ நமக, ஓம் சக்ரீவ பதையே நமோ நமக, ஓம் சடாச்சர பதையே நமோ நமக என்று அந்த நாற்பத்தி நாலு நான்கு நாமமும் குமாரஸ்வத்திலே அமைந்திருக்கிறது. அவருடைய எந்த அருள் பாடல்களை நாங்கள் பாடுகின்றோமோ அந்த குமாரஸ்வம் பாடியிட்டு பாடினால் அந்த முருகனுடைய அருள் எமக்கெல்லாம் கிடைக்கும். இது நான்காவது மண்டலத்திலே ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களையும் ஆறு மண்டலங்களாக முருகப்பெருமானுடைய ஆறு முகத்திலே ஆறு மண்டலங்களாக அங்கே அவர் தானே தான் வகுத்துள்ளார். அந்த வகுத்த வகுப்பிலே நாலாவது மண்டலத்திலே இந்த குமாரஸ்வம் அமைந்திருக்கின்றது.
இவ்வாறு பாடி சென்னைக்கு வருகின்ற வேளையிலே சென்னையிலே முருகப்பெருமான் மீது பக்தி கொண்ட ஒரு அம்மையார், பங்கரு அம்மா ஆண்டு அவை அழைப்பார்கள். அவள் சென்னையிலே குடியிருந்தார். இவர் சென்னைக்கு நான் செல்ல நினைத்து விட்டேன் என்று முருகப்பெருமானுக்கு விண்ணப்பம் கொடுத்த போது ஒன்றை நினைக்கின்றார். நான் இந்த பாம்பன் தீவில் இருந்து சென்று விடுகின்றேன், சென்னையிலேயே நான் இனி தங்கிவிட வேண்டும் என்று நினைந்து கொள்கின்றார். அது முருகப்பெருமானுடைய அருளாலே அங்கே பாங்கரு அம்மாவுக்கு இவருடைய தோற்றத்தை கனவிலே காட்டுகின்றார் முருகப்பெருமான். சென்னை வரவுள்ள பாம்பன் சுவாமியுடைய தோற்றத்தை காட்டி இவர் உங்களூருக்கு வருகின்றார், அவரை வரவேற்று பணிவிடை செய்யுமாறு அங்கே கனவிலே காட்சி கொடுக்கின்றார். அப்படியே பாம்பன் சுவாமியினுடைய தோற்ற பொலிவு அவருடைய மனக்கண்ணிலே கனவிலே தெரிகின்றது.